தயவு. நான் அறியா எனது இரகசியம், நான் அறியா எனது இரகசியம். நான் என்ற ஓர் எனது உணர்வனுபவ புள்ளி இயற்கைக்கு தவிர்க்க முடியாத ஓர் அருள் விளக்க அனுபவ திருநடனத்தின் இடையறா தொடர் நிகழ்ச்சியோ? இயற்கையில் தானாகவே இந்த பஞ்சபூதங்களாலான பிரபஞ்சம் தோன்றியுள்ளதை நாம் அறிவோம். இங்கு 84 லட்சம் யோனி பேதமுடைய உயிரினங்கள் தோன்றி தோன்றி சில காலம் வாழ்ந்து வாழ்ந்து மறைந்து கொண்டே உள்ளது. உயிரினங்களில் சிறந்த பகுத்தறிவுடைய மனிதகுலம் தானாகவே தோன்றி எப்படி எப்படியெல்லாமோ வாழ்ந்து வாழ்ந்து பின்னர் மறைந்து கொண்டே இருக்கின்றது. இது சமயம் நானும் இங்கு சிறிதும் எதிர்பாராத நிகழ்ச்சியாய் திடீரென இயற்கையில் வரவழைக்கப்பட்டுள்ளேன். இங்கு ஏனோ தினசரி வாழ்வில் பசி, தாகம், இச்சை, இன்மை, வறுமை, பிணி, மூப்பு, சோதனை, வேதனை, துன்பமெல்லாம் துய்த்து கொண்டிருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது போகிறது. இன்பத்தில் விருப்பமும் துன்பத்தில் வெறுப்பும் கொண்டு அல்லல் வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். தினசரி வாழ்வில் விழிப்பு, கனவு, உறக்கம் போன்ற மூன்று நிலைகளில் நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன்ப துன்ப அனுபவத்தை துய்த்து கொண்டே இருக்கின்றேன். இந்த நான் எங்கிருந்து, எப்படி, யாரால், எந்த நோக்கத்திற்காக இங்கு வரவழைக்கப்பட்டுள்ளேன்? மரணத்திற்கு பிறகு எனது நிலை என்னவாக இருக்கும்? இறப்புக்கு பின்னும் நான் இருப்பேனோ அல்லது இல்லாமல் போவேனோ? அது ஏன் இப்போது எனக்கு தெரியவில்லை? இந்த உடலும் உயிரும் மனமும் உணர்வும் அனுபவமும் என்னை சூழ்ந்து ஒரு தொடர் இயக்க நிகழ்ச்சியாக இருந்து சதா அனுபவத்தை தந்து கொண்டே இருக்கின்றது. இது ஏன்? யாதொன்றும் அறியேன் பராபரமே. ஐயங்கட்கு எல்லாம் அருள் விடை காண எண்ணில் உய்யக் கொண்டு ஓங்கும் ஒரு தயவு மையத்தில் தங்குவீர். இங்கு உருப்பெறலாகும் உவந்து. தயாநிதி சுவாமி சரணானந்தா.